Sharonin Roja Siyonin Rajawe.
பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துக்கள். உங்களை மீண்டும் இந்த காணொளி வாயிலாக சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. நீங்கள் இருக்கிற இடங்களிலே தேவாதி தேவன் உங்களை ஆசீர்வதித்து கனம் பண்ணுவாராக. கர்த்தர் உங்களோடு கூட இருந்து நடத்துவாராக. பிரியமானவர்களே, நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக சங்கீதம் 145:14 சொல்லுகிறது, கர்த்தர் விழுகிற யாவரையும் தாங்கி மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கிவிடுகிறார். பாருங்கள், எவ்வளோ அழகாக தேவன் அந்த வசனத்தை நமக்காக எழுதி வைத்திருக்கிறார். யாரை தாங்குகிறாராம்? விழுந்து கிடக்கிற மக்களை தாங்குகிறார், அழிந்து போய்விடக்கூடாது என்று. அது மாத்திரமல்ல, மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கிவிடுகிறார். மடங்கடிக்கப்படுதல் என்ன? வாழ்க்கையிலே உடைக்கப்பட்டு கிடக்கிற மக்களை ஆண்டவர் தூக்கிவிடுகிறார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான சகோதரனே, சகோதரியே, நீங்கள் ஒரு வேளை விழுந்து எழுந்திருக்க முடியாதபடி நீங்கள் இருக்கலாம். அது தொழிலாக இருக்கலாம், அல்லது உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையாக இருக்கலாம். பெற்றோரிடத்தில் கூட சொல்ல முடியாது, மனைவி அல்லது கணவரிடத்தில் கூட சொல்ல முடியாதபடி நீங்கள் விழுகையிலே இருந்து எழுந்திருப்பதற்கு முயற்சித்து கொண்டே இருக்கலாம். எப்படியாவது நான் எழுந்திருக்க வேண்டும் என்று சொல்லி. ஆனால் பாருங்கள், ஆண்டவர் இந்த மாசத்தில் சொல்லுகிறார், விழுந்து கிடக்கிற உன்னை நான் தாங்குவேன். ஆம், கர்த்தர் நம்மை தாங்குவார். வாழ்க்கையிலே மனம் உடைக்கப்பட்ட நிலையிலே, குடும்பங்கள் உடைக்கப்பட்ட சூழலிலே இருக்கிற தேவனுடைய பிள்ளையே, ஆண்டவர் உன்னை தூக்கி எடுக்கும்படி ஆவலாக இருக்கிறார். ஆகவே இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, பயப்படாதிருங்கள். ஆண்டவர் இந்த மாசத்திலே உங்களை தாங்கி உங்களுடைய உடைக்கப்பட்ட மனதை சரி பண்ணி உங்களை தூக்கி விடுவார். கவலைப்படாதிருங்கள். பாருங்கள், தேவன் ஒரு மனுஷனை, ஒரு மனுஷியை அவர் தாங்கினால், அவர் தூக்கிவிட்டால் எப்படி இருப்பார்கள் என்று நம் வேத புஸ்தகத்திலே பார்ப்போமானால், சங்கீதம் 18:29 சொல்லுகிறது, உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்ந்து போவேன்.
என் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவேன். ஆம் பிரியமானவர்களே, தேவன் நம்மளை தூக்கி எடுப்பாரானால் நமக்கு ஒரு பெரிய தைரியம் உண்டாகிவிடும். என்ன? ஒரு சேனைக்குள் பாய்ந்து போகிற ஒரு தைரியம், ஒரு பெரிய மதிலை தாண்டக்கூடிய தைரியம். எப்படி ஒரே ஒரு மனிதன் சேனைக்குள்ளே எப்படி பாய்ந்து போக முடியும்? தேவன் துணை நின்றால், தேவன் நம்மை தூக்கி எடுத்தால் நாம் பாய்ந்து போகக்கூடிய பலன் நமக்கு கிடைக்கும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அது மாத்திரமல்ல, தேவன் நம்மோடு கூட இருந்து நம்மளை தூக்கி விடுவதற்கு அவர் நம் அருகிலே இருப்பாரானால் எவ்வளவு பெரிய மதிலையும் நம்மளால் தாண்ட முடியும். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, உங்களுடைய படிப்பு ஒரு பெரிய மதில் போல் நிற்கலாம். எப்படி இதை நான் தாண்ட போகிறேன்? உங்களுக்கு எதிர்ப்பு மிக அதிகமாக இருக்கலாம். எப்படி இந்த எதிர்ப்பை சமாளிக்க போகிறேன் என்று நீங்கள் புலம்பிக் கொண்டிருக்கலாம். கர்த்தர் சொல்லுகிறார், பயப்படாதே, நான் உன்னை தாங்கி உன்னை தூக்கிவிடப் போகிறேன். இந்த மாசத்துல கர்த்தர் உங்களை தூக்கி விடுவார். படிப்புல தூக்கி விடுவார். தொழில்களிலே கர்த்தர் உங்களை தூக்கி விடுவார். உங்களுடைய குடும்ப காரியங்களிலே கர்த்தர் உங்களை தூக்கி விடுவார். தேவனுடைய மகிமையை நீங்கள் பார்ப்பீர்கள். ஜபத்தோடு கூட ஆண்டவரிடத்திலே நீங்கள், அப்பா, நீர் என்னை தூக்கி விடுவதற்காக நன்றி, நீர் என்னை தாங்குவதற்காய் நன்றி என்று சொல்லி நீங்கள் தேவ சமூகத்தில் விசுவாச அறிக்கையிடுங்கள். அவருடைய வார்த்தையின்படியே உங்களை தூக்கி விடுவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பாருங்கள், வேத புஸ்தகத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு 3 சம்பவங்களிலே அதில் உள்ள மனிதர்களை அவர் தூக்கிவிட்டிருக்கிறார். அதற்கப்புறம் அவர்கள் பலவீனமாக இருந்ததில்லை, அவர்கள் பெரிய ஆட்களாக மாறியிருக்கிறார்கள். இந்த மாசத்தில் கர்த்தர் உங்களை தூக்குவார். பயப்படாதிருங்கள். பாருங்கள், வேத புஸ்தகத்திலே ஆண்டவர் கடலில் பிரயாணப்பட்டு போய்கொண்டிருக்கும் போது அங்கே ஸ்தோத்திரம், சீஷர்களும் கடலிலே பிரயாணப்படுகிற ஒரு சூழல். ஒரு இடத்திலே நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இறங்கி இரா முழுவதும் ஜெபம் பண்ணி அவர் அங்கே இருந்தார். சீஷர்கள் கடலிலே தனிமையாக இயேசு இல்லாமல் அவருடைய போட் வந்து கொண்டிருந்தது.
நடும் ஜாமத்திலே இயேசு கிறிஸ்து கடலின் மேல் நடந்து வந்தார். அப்பொழுது பேதுரு என்ற ஒரு சீஷன், ஆண்டவரே நீரே ஆனால் ஆண்டவரே நானும் கடலில் இறங்கட்டுமா நடக்கட்டுமா என்று கேட்டான். அதற்கு மத்தேயு 14:29 சொல்லுகிறது, அதற்கு வா என்றார். அப்பொழுது பேதுரு படவை விட்டு இறங்கி இயேசுவினிடத்திலே போக ஜலத்தின் மேல் நடந்தான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆம், இயேசு இருந்ததினாலே அவன் ஜலத்தின் மேல் நடந்தான். 30வது வசனம் சொல்லுகிறது, காற்று பலமாயிருக்கிறதை கண்டு பயந்து அமிழ்ந்து போகையில் ஆண்டவரே என்னை ரட்சியும் என்று கூப்பிட்டான். உடனே இயேசு கை நீட்டி அவனை பிடித்து, அற்ப விசுவாசியே ஏன் சந்தேகப்பட்டாய் என்று ஆண்டவர் கேட்டார். ஆம் பிரியமானவர்களே, பேதுரு அந்த கடலின் மேல் நடக்கும்போது அவன் மூழ்கி போகிற ஒரு நிலை வந்தது. அவன் சூழலை பார்த்தான், காற்றை பார்த்தான், கடலினுடைய கொந்தளிப்பை பார்த்தான். ஆகவே அவனுடைய விசுவாசம் தளர்ந்தது. அவன் தண்ணிக்குள்ளே மூழ்கி போகிற வேளையிலே ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டான். இயேசு அவனுடைய கையை பிடித்து தூக்கிவிட்டதை நாம் பார்க்கிறோம். பாருங்கள், இந்த நாட்களிலே நாம் தேவனுடைய சமூகத்திலே இருக்கிற பிள்ளையாக இருக்கிறோம். சில நேரத்திலே சூழ்நிலையை பார்த்து சில காரியங்களிலே சோர்ந்து மனம் உடைந்து நாம் சோர்ந்து போகிறோம். ஆனால் சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றுகிறவரோ நம்மோடு கூட வந்து நம்மை தூக்கி விடுகிறார். பாருங்கள், தண்ணீர் என்பது வேத புஸ்தகத்திலே ஜனங்களை குறிக்கிறது. ஜனங்களுடைய பொல்லாத எண்ணங்களினாலே நாம் மூழ்கி போகிறோம். சில நேரத்தில் பொறாமை பிடித்த மனிதர்கள், எரிச்சல் உள்ள மனிதர்கள், காய்மாலமான மனிதர்கள், எப்பொழுது விழுவான் என்று எதிர்பார்த்து நிற்கிற மனிதர்கள் நடுவே நாம மூழ்கி போகும்போது ஆண்டவருடைய கரம் நம்மளை பிடித்து மேலே தூக்கி விடுகிறது. ஆம் பிரியமானவர்களே, உங்களை சுற்றிலும் பொல்லாத மனிதர்கள் இருக்கும்போது, பொல்லாத மனுஷிகள் இருக்கும்போது பேதுரு கூப்பிட்டது போல கூப்பிடுங்கள். ஆண்டவரே என்னை ரட்சியும் என்று கூப்பிடுங்கள். நிச்சயமாக இயேசு வந்து உங்களை தூக்கி எடுப்பார். Praise the Lord. இயேசு தூக்கி எடுத்த போது வேதம் சொல்லுகிறது, மத்தேயு 14:32, அவர்கள் படவில் ஏறின உடனே காற்று அமர்ந்தது. ஆம், பேதுருவை மூழ்கி போகாதபடி, ஜனங்களுடைய எண்ணங்களில் மூழ்கி போகாதபடி, அந்த ஜலத்திலே மூழ்கி அவன் மரித்து போகாதபடி தூக்கின தேவன் உங்களையும் இந்த நாட்களிலே எல்லா பொறாமை, எரிச்சல், வன்கண்களிலிருந்து ஆண்டவர் உங்களை தூக்கி எடுப்பார். கவலைப்படாதீங்க. விழுகிற யாவரையும் தாங்கி ஆண்டவராகிய தேவன் மடங்கடிக்கப்பட்டவர்களை தூக்கி விடுகிறார். பேதுருவை தூக்கிவிட்ட தேவன் உங்களையும் தூக்குவார். இரண்டாவது பாருங்கள், அருமையான மார்க்கு 9:25 வாசிக்கிறோம். அங்கே பிசாசு பிடித்த ஒரு மனிதன், ஒரு வாலிபன், அந்த இடத்துல அவன் பிசாசோடு கூட போராடி கொண்டிருக்கிறான். சிறு வயது முதலே அவனுக்குள்ளே அது இருக்கிறது. அப்பொழுது வேதம் சொல்லுகிறது, மார்க் 9:25, அப்பொழுது ஜனங்கள் கூட்டமாய் ஓடி வருவதை இயேசு கண்டு அந்த அசுத்த ஆவியை நோக்கி, ஊமையும் செவிடுமான ஆவியே, இவனை விட்டு புறப்பட்டு போ, இனி இவனுக்குள் போகாதே என்று நான் உனக்கு கட்டளையிடுகிறேன் என்று அதட்டினார். அந்த இடத்திலே அந்த வாலிபன் செத்தவனை போல கிடந்தான். ஆம், இன்றைக்கு பிசாசினுடைய கிரியைகளினாலே அநேகர் கட்டப்பட்டு, செய்வனை மை மாந்திரங்களினாலே அநேகர் கட்டப்பட்டு இன்றைக்கு எழுந்திருக்க முடியாதபடி நீங்கள் கிடக்கலாம். உங்களுடைய தொழிலுக்கு விரோதமான மை மாந்திரங்கள், பொல்லாத கிரியைகள், உங்களுடைய கூடவே இருக்கிறவர்கள் அந்த தொழிலுக்கு விரோதமாக பல அந்தகாரத்தின் கிரியைகளை வேலைகளாக செய்து கொண்டிருக்கலாம். பாருங்கள், இந்த அருமையான வாலிபனும் இப்படிப்பட்ட ஒரு கட்டிலே கட்டப்பட்டவனாக கிடந்தானாம். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அதட்டினார். அப்பொழுது அந்த பிசாசின் ஆவி அந்த வாலிபனுக்குள்ளிருந்து வெளியே விலகி போனது. இன்னும் பாருங்கள், 26வது வசனம். அப்பொழுது அவன் சத்தமிட்டு அவனை மிகவும் அலக்களித்து புறப்பட்டு போயிற்று. அவன் செத்தவனைப் போலே ஆனான் என்று அநேகர் சொல்லத்தக்க செத்தவன் போல கிடந்தான். அசுத்த ஆவிகள் நம்முடைய குடும்பத்தை பாதிக்கும் பொழுது, நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பாதிக்கும் பொழுது, நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை பாதிக்கும் பொழுது நாம் செத்தவர்களைப் போல இருக்கிறோம்.
அந்த வாலிபனும் அப்படித்தான் கிடந்தான், செத்தவனை போல தரையிலே கிடந்தான். வேதம் சொல்லுகிறது, மார்க்கு 9:27, இயேசு அவன் கையை பிடித்து அவனை தூக்கினார், உடனே எழுந்திருந்தான். இந்த நாட்களிலே இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளையே, உங்களை பிசாசின் கிரியைகளிலிருந்து ஆண்டவர் தூக்கிவிட ஆயத்தமாக இருக்கிறார். நீங்களோ ஆண்டவரிடத்தில் விசுவாசம் வைக்க வேண்டும். அந்த வாலிபனுடைய தகப்பன் இயேசு கிறிஸ்துவினிடத்திலே சொன்னான், விசுவாசிக்கும்படி ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும் என்று. அதனாலே பிசாசின் பிடியிலிருந்து அந்த வாலிபனுக்கு சுகம் கிடைத்தது. இந்த நாட்களிலே நீங்களும் விசுவாசித்து தேவ சமூகத்திலே உதவியை கேளுங்கள். ஆண்டவர் பில்லி சூனியங்களிலிருந்து, பொல்லாத கிரியைகளிலிருந்து, மை மாந்திரங்களிலிருந்து உங்களை விடுவித்து அவர் தூக்குவார். உங்களுடைய அசைவற்ற வாழ்க்கையை கர்த்தர் மாற்றுவார். அப்ப பாருங்கள், அருமையான பேதுருவை தூக்கிவிட்ட தேவன், அடுத்தது ஒரு வாலிப சகோதரனை பிசாசினுடைய பிடியிலிருந்து தூக்கிவிட்ட தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் வெளிப்பட ஆயத்தமாக இருக்கிறார். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான சகோதரனை சகோதரியே, நீங்களும் கட்டப்பட்ட நிலையிலே, உடைக்கப்பட்ட நிலையிலே இருந்தாலும் இயேசு கிறிஸ்துவினிடத்திலே ஓடி வாருங்கள். அவர் உங்களை பொல்லாத மனிதர்களுடைய சதிகளிலிருந்து தூக்கி எடுப்பார். பிசாசுகளுடைய கிரியைகளிலிருந்து உங்களை தூக்கி எடுப்பார். இன்னும் வேத புஸ்தகத்திலே வாசித்தோமானால், அருமையான பேதுருவினுடைய மாமி வியாதிப்பட்டு வீட்டிற்குள்ளே எழுந்திருக்க முடியாமல் கிடந்தபோது இயேசு அந்த வீட்டிற்குள்ளே சென்று அருமையான அந்த சகோதரியை இயேசு தூக்கிவிட்டார். அந்நேரமே ஜுரம் அவர்களை விட்டு விலகியது. உடனே அவர் அருமையான இயேசு ராஜாவுக்கு பணிவிடை செய்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். இப்படி கர்த்தராகிய தேவன் மனுஷனுடைய பொல்லாத பிடியிலிருந்து நம்மளை தூக்கி விடுகிறார். பிசாசினுடைய பிடியிலிருந்து கர்த்தர் நம்மளை தூக்கி விடுகிறார். வியாதியிலிருந்து கர்த்தர் நம்மை தூக்கி விடுகிறார். ஆகவே இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான சகோதரனை சகோதரியே, ஆண்டவரை பார்த்து நீங்கள் சொல்லுங்கள், விழுகிற என்னை தாங்குகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம், விழுந்த என்னை தாங்கினவரே உமக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லுங்க. அது மாத்திரமல்ல, உடைந்து போன என் குடும்பத்திலே, உடைந்து போன மனதையுடைய என்னுடைய வாழ்க்கையிலே நீர் என்னை தூக்கி விடுவேன் என்று சொன்னீரே, அதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே என்று தேவ சமூகத்தில் விசுவாசத்தோடு ஜெபிக்கவும் ஸ்தோத்திரம் பண்ணவும் முன்னே வாங்க.
தேவனாகிய கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார். ஆம், அவருடைய வாக்குத்தத்தங்கள் மாறாதவைகள். அவர் சொன்னபடியே அவர் உங்களுக்கு உதவிகளை செய்வார். நாம் தேவ சமூகத்தில் ஜெபிப்போமா? ஆண்டவருடைய சமூகம் உங்களுக்குள் கடந்து வரும்படியாக, உங்களை விடுவிக்கும்படியாக, உங்கள் கண்ணீரை துடைக்கும்படியாக நாம் தேவ சமூகத்தில் ஜெபிப்போம். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் அன்பு தகப்பனே, அருமையான இந்த வேளைக்காக ஸ்தோத்திரம். அப்பா, வேத வாக்கியம் சொல்லுகிறபடி, அந்த வாக்குத்தத்த வசனம் சொல்லுகிறபடி, கர்த்தர் விழுகிற யாவரையும் தாங்கி மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கிவிடுகிறார் என்று எழுதப்பட்டபடியே, இந்த நாளிலே மனுஷரால் விழுந்து கிடக்கிற, பிசாசுகளுடைய பிடியினாலே விழுந்து கிடக்கிற, வியாதியினால் விழுந்து கிடக்கிற உம்முடைய பிள்ளைகளை இந்த மாசத்திலே கர்த்தர் தூக்கி விடுவீராக. தூக்கி விடுங்கப்பா. அவருடைய பொருளாதாரங்களை ஆசீர்வதிங்க. அவருடைய ஆண்டவரே ஸ்தோத்திரம் கைகளை கர்த்தர் திடப்படுத்துங்க. அவருடைய பிள்ளைகளுடைய காரியத்திலே ஒரு முன்னேற்றங்கள் ஏற்படட்டும் ஆண்டவரே. அவருடைய கண்ணீரெல்லாம் துடைக்கப்படுவதாக. இந்த வார்த்தை அவர்களுக்குள்ளே தகப்பனே விசுவாசத்தையும் நம்பிக்கையையும் தைரியத்தையும் ஏற்படுத்துவதாக. உங்க அன்புள்ள கரத்தில் தாழ்த்துகிறோம் ஐயா. இவ்வளவு நேரமாக ஆண்டவரே இந்த வார்த்தையை கொண்டு உம்முடைய பிள்ளைகளோடு கூட நீர் பேசிக்கொண்டிருந்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் மகிமைப்படுவீராக. அவர்களை கர்த்தர் ஆசீர்வதித்து உயர்த்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமே, ஆமே.